السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله. அல்லாஹ்வின் அருளால் அதிகாலை எழுந்து அல்லாஹ்வின் சன்னிதானத்தில் சஜிதா செய்கிற உயர்ந்த நற்பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாழும் காலமெல்லாம் நோக்கும் நம்மை சார்ந்திருக்கிற அனைவருக்கும் அல்லாஹ் இந்த உயர்ந்த நசீபை தருவானாக. நம்முடைய இபாதத்துகளை அல்லாஹ் கபூல் செய்து அதில் ஏற்பட்ட குறைகளை மன்னித்திடுவானாக. அதன் பரக்கத்தால் எல்லா நன்மைகளையும் தந்து எல்லா தீங்களை விட்டும் பாதுகாப்பானாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தினால் அவர்களுடைய திருமொழி ஹதீஸை நாம் படித்து அதை கேட்டு அதன்படி நாம் நம்மை அழகாக்கி கொள்ள அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வஸல்லிம் அலைஹி. வன் ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுமா கால், ஸைத் இப்னு ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹுமா என்கிற நபித்தோழர் என்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மன் ஃபத்தர சாயிமன் அவ் ஜஹஸ காசியன் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரிஹி. யார் நோம்பாளிக்கு நோம்பு திறக்க ஏற்பாடு செய்வாரோ அல்லது ஒரு போராளிக்கு போர் செய்வதற்கு ஏற்பாடு செய்வாரோ, ஃபலஹு மிஸ்லு அஜ்ரிஹி, அவருக்கும் அவரை போன்ற கூலி கிடைக்கும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ரவாஹுல் பைஹகி ஃபி ஷுஅபில் ஈமான் வ மஹி சுன்னா ஃபி ஷரஇ சுன்னா. அன்பிற்குரியவர்களே, ஒரு நோம்பாளிக்கு நோம்பு திறக்க ஏற்பாடு செய்வது, ஒவ்வொருவரும் பிறரை கண்ணியப்படுத்தி வாழ்வதும் பிறருடைய கஷ்டத்துக்கு உதவி செய்வதும் குறிப்பாக நல்ல காரியங்களுக்கு உதவி செய்வதும் இஸ்லாத்தினுடைய மகத்தான பண்பு. இப்போ நோம்பாளிகள் காலையிலிருந்து மாலை வரைக்கும் சாப்பிடாமல் குடிக்காமல் இறை தியானத்தில் இருக்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய அமலில் இருக்கிறார்கள், அல்லாஹ்வுடைய இபாதத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் நோன்பு திறக்கும்போது அவர் செய்யக்கூடிய துவா கபூலாகும். அப்படிப்பட்ட அவர்களுக்கு நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுப்பது இது ஒரு மகத்தான அமல். பொதுவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒருவர் இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை நடைமுறைப்படுத்தி அதை பார்த்து இன்னொருவர் அமல் செய்தால் அவருக்கும் நன்மை உண்டு, அமல் செய்தவருக்கும் நன்மை உண்டு, யார் அதற்கு காரணமாக இருந்தாலும் அவருக்கும் நன்மை உண்டு. ஒரு நல்ல காரியம், ஏதாவது ஒரு நல்ல காரியம், அதை மக்களுக்கு மத்தியிலே அவர் நடைமுறைப்படுத்துகின்றார். அதை பார்த்து எத்தனை பேர் பின்பற்றுறாங்களோ அத்தனை நண்பனையும் யார் நடைமுறைப்படுத்தினாரோ அவருக்காக கிடைக்கும். இஸ்லாத்தினுடைய மகத்தான பண்பு இது. இதே போன்ற ஒரு தீமையான காரியத்தை ஒருவர் வழிகாட்டினார், ஒரு பாவமான காரியத்தை வழிகாட்டினார். அந்த பாவமான காரியத்தை பார்த்து யாரெல்லாம் பின்பற்றினார்களோ, அதனை செய்கிறார்களோ, அந்த அத்தனை பாவமும் யார் வழிகாட்டினாரோ அவருக்கும் போகும், செய்தவருக்கும் உண்டு, அதில் குறையில்லாமல் செய்ய வழிவகுத்தவருக்கும் உண்டு. அந்த மாதிரி நல்ல விஷயங்களில் நமக்கு மத்தியிலே ஆர்வமாக இருக்க வேண்டும் என்பதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த அற்புதமான ஒரு ஹதீஸ்கள் இவைகள் எல்லாம். வாழுகிற காலத்தில் நம்மால் முடிந்த நன்மைகளை நாமும் செய்ய வேண்டும், பிறருக்காகவும் அதனை வழிகாட்டி தொடர்ந்து செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்துவிட்டு மரணிக்க வேண்டும். இந்த மாதிரி உண்டான நன்மை நம்ம வாழ்கிற காலத்தில் மட்டுமல்ல, நாம் மௌத்தான பிறகும் அந்த நன்மை நமக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் மிகவும் உயர்ந்த செய்தி. மௌத்தான பிறகும் அது வந்து கொண்டே இருக்கிறது, நமக்கு நன்மையாக அது சேர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ உதாரணமாக கல்வி கற்றுக் கொடுப்பது, ஒருவருக்கு நாம் கல்வி கற்றுத் தருகின்றோம், அல்லது நம்மள்கிட்ட கல்வினா பெரிய அளவுக்கு அல்ல, ஏதாவது ஒரு சின்ன தஸ்பீகை சொல்லிக் கொடுத்து இதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்கிறோம்.
அதை அவருக்கு பழக்கப்படுத்துகின்றோம். அவர் அதை பழகிவிட்டால் நம்ம பிள்ளைகளுக்கு கூட சின்ன சுன்னத்தை கற்றுக் கொடுக்குறோம், சின்ன நல்ல காரியத்தை கற்றுத்தரோம். உதாரணமாக வீட்டுக்குள்ளே வரும்போது சலாம் சொல்லிட்டு வரணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி பழக்கப்படுத்திடுறோம். வீட்டை விட்டு வெளியில் போகும்போது சலாம் சொல்லிட்டு போகணும் அப்படிங்கிற விஷயத்தை பழக்கப்படுத்தி விட்டோம் பிள்ளைகளுக்கு என்றால், அது எப்போவெல்லாம் அந்த பிள்ளைகள் வாழுகிறதோ அப்போதெல்லாம் சொல்லிக் கொடுத்த தாய் தந்தை மௌத்தாகி விட்டாலும் அவருக்கு நன்மை வந்து கொண்டே இருக்கும். அதை பார்த்து அவருடைய பிள்ளைக்கு அந்த பிள்ளை சொல்லிக் கொடுத்து அந்த பிள்ளைகள் பின்பற்றினாலும் அந்த நன்மையும் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இது அல்லாஹ் நமக்கு கொடுத்த பெரிய உபகாரம். அந்த அடிப்படையில் தான் நோம்பாளிக்கு நாம் ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யணும். கடுமையான பசியில் தாகத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு நம்ம ஒரு மிடர் தண்ணீர், ஒரு பேர் சம்பளத்தை கொடுத்தாலும் அவங்க அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. இன்றைக்கெல்லாம் மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நமக்கு பெரும் வசதியை கொடுத்துட்டான். யாருமே தனக்குத்தானே சிறப்பாக உணவை செஞ்சுக்கிறாங்க, பிறர் கொண்டு வந்து கொடுக்கின்ற அளவுக்கு இன்றைக்கி இல்லை. நம்ம பள்ளியில் எவ்வளோ தான் மெனக்கட்டு வச்சுருந்தாலும் கூட வீட்டில் செஞ்சு அதை எடுத்துகிட்டு வந்து அந்த ஜூஸையும் கஞ்சியாக்கி குடிக்கிறதுல அது ஒரு இன்பம். பல பேர் வீட்லேயும் திறக்கிறாங்க. இருந்தாலும் கூட வருடா வருடம் அதற்கென்று ஒரு மெனக்கட்டு, ஒரு ஹலாலான வருமானத்தின் மூலமாக ஹலாலான சேமிப்பை வச்சு நோம்பாளிக்கு என்று நல்ல முறையிலே யார் ஏற்பாடு செய்து கொடுத்தாலும் அவர்களுக்கு மாஷா அல்லாஹ் கூலி தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. நோம்பாளிக்கு என்ன கூலியை தர்றானோ அதே கூலியைத்தான் நோம்புக்கு உதவி செய்வதற்கு அல்லாஹ் தர்றான். ரெண்டு பேர்த்துக்கு குறையில்லை. இவருக்கு கொடுக்கறனா அவருக்கு குறையில்லை, அவருக்கு கொடுக்கறனால இவருக்கு குறையில்லை. இது அல்லாஹ் இருக்கிற மகத்தான ஒரு அருட்கொடை. ரெண்டு பேர்த்துக்குமே சரிசமமாக அல்லாஹ் தர்றான். எவ்வளவு கொடுக்குறோமோ அந்த அளவு இருக்கு. அதில் பாருங்க, குறிப்பாக நோம்பு திறக்கிறவங்களுக்கு நம்ம பொருளாதார உதவி, பொருளை வாங்கி கொண்டு வந்து தர்றது மட்டுமல்ல, நோம்பு செய்ய ஏற்பாடு செய்கிறது. பொருளை வாங்கி தர்றது மட்டும் கொண்டு வந்து நம்ம சரி நம்ம வாங்குறோம் கூட நோம்பு திறப்பாங்க அவங்களுக்கு சேர்த்து வாங்குவோன்றது மட்டுமல்ல, நோம்பு திறக்கிறதுக்கு யாரெல்லாம் பணிவிடை செய்கிறாங்களோ அவங்களுக்கும் நன்மை. ஏன்னா அவங்கள ஏற்பாடு செய்கிறாங்கல்ல. யாரெல்லாம் கஞ்சி ஊற்றி பேரிச்சம்பழத்தை வந்து வாங்கி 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 கொடுத்துட்றாங்க, அதுவும் நன்மை. வாங்கி கொடுத்த பிறகு முறைப்படுத்தி அதை ஏற்பாடு செய்கிறாங்களோ, அதை வேலை செய்கிறாங்களோ அவங்களுக்கும் நன்மை. தண்ணி வைக்கிறது, பாத்திரத்தை எடுத்து வைக்கிறது, அதை சுத்தம் செய்கிறது. இப்போ எத்தனை நோம்பாளிக்கு வச்சாங்களோ அத்தனை நன்மைகள். ஒரு நாளைக்கு ஒரு 100 பேர் ஒரு பள்ளியில் நோன்பு திறந்தாங்கன்னு சொன்னால், இந்த 100 பேர் உட்கார்ந்து நிம்மதியாக நோன்பு திறக்கிற அளவிற்கு யாரெல்லாம் 100 கொட்டாவை எடுத்து வச்சாங்களோ, 100 தண்ணியை கொண்டு வந்து வச்சாங்களோ அவங்களுக்கும் நன்மை, வாங்கி கொடுத்தவருக்கும் நன்மை, இந்த பணி செஞ்சவங்களுக்கும் நன்மை. மாஷாஅல்லாஹ். அந்த அடிப்படையில் நம்முடைய தாய்மார்கள், பெண்கள் தினந்தோறும் நிறைய கூலியை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆண்களுக்காக நோன்பு திறக்க ஏற்பாடு செய்து கொடுக்குறாங்க. அவ்வளோ பசியிலையும் அவ்வளோ தாகத்திலையும் ரொம்பவும் உடம்பெல்லாம் களைச்சி போயிற அந்த சமயத்தில் நோன்பு திறக்க ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்களே அந்த பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், அவர்களுக்கு அல்லாஹ் 30 நாளைக்கு ஒரு வீட்டில் 5 பேர்த்துக்கு ஏற்பாடு பண்ணி சேர்றாங்கன்னு சொன்னால் கணக்கு போட்டு பாருங்கள், அத்தனை நன்மை கிடைக்கிறது. இதில் நோன்பு திறக்க ஏற்பாடு செய்கிறது ஒன்று, அவங்களும் நோன்பு வச்சிருந்தாங்க, நோன்பு வச்சுக்கிட்டே ஏற்பாடு செய்யறாங்க, அந்த கூலி அவங்களுக்கு கிடைக்குது. அவங்க நோம்பாளியாக இருந்துக்கு அதுக்கும் நன்மை, நோன்பு ஏற்பாடு செஞ்சதுக்கும் நன்மை என்றால் உண்மையிலேயே தாய்மார்கள் பாக்கியவான்கள். எப்போது அதை மனமுவந்து சந்தோஷமாக ஏற்பாடு செய்து கொடுத்தால் நோம்பாளிக்கு பாக்கியம், நோம்பாளிகளுக்கு நம்மால் முடிஞ்சதை செய்வோம் என்று ஒரு பாக்கியமாக நினச்சி அதை ஏற்பாடு செஞ்சால் நிச்சயமாக அல்லாஹ் குறைவின்றி இந்த நோன்பு வச்சு நோன்பு திறக்கிறவருக்கு அவருக்கு என்ன அல்லாஹ் கூறிய தர்றானோ இந்த மாதிரி ஏற்பாடு செய்து இவங்களுக்கும் கூறி ரெண்டு பேர்த்துக்கு குறை இல்லாமல் அல்லாஹ் தருகின்றான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நமக்கு செய்த பேர் உபகாரம். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அடுத்த வார்த்தையை சொன்னாங்க, யார் ஒரு போராளிக்கு போர் ஏற்பாடு செய்து தந்தாதோ. இது வந்து அந்த காலத்தில் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலம் எப்படின்னு சொன்னால், ஆரம்ப காலத்தில் போருக்கு போனோம்னா போர் தளவாடங்கள் வேணும், குதிரை வேணும், அதே மாதிரி வாள் வேணும், கவசம், போர் கவசம் வேணும், ஹெல்மெட்டு வேணும், இதெல்லாம் வேணும். இதெல்லாம் அப்போ கிடைக்காது. சஹாபாக்கள் போருக்கு வாங்கினா எல்லாம் அவங்கவுங்களுடைய ஜாமானை தூக்கிட்டு வருவாங்க, அவங்க பொருளை தான் தூக்கிட்டு வருவாங்க, அவங்கள்ட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு வருவாங்க.
பெரிய தியாகம். போனால் உசுறு போயிடும், அதுக்கு நம்ம பொருளை போட்டு வருவாங்க. அப்படி இருந்துச்சு ஒரு காலம் இஸ்லாத்தில். அதுக்கப்புறம் அந்த போர் முடிஞ்ச பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போரில் இறக்கப்பட்ட அந்த பொருட்கள் கனிமத் பொருள் என்று சொல்லப்படும். அதை அஞ்சா பிரிப்பாங்க. 5ல் ஒரு பங்கை அல்லாஹ் ரசூலுக்கு, அதாவது ஏழைகளுக்கு பங்கிடுவதற்காகவும், இன்னும் 4 பங்கை போராளி போர் செஞ்சவங்களுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து இந்த போருடைய தலைவர் யாரோ அவங்க பிரித்து கொடுப்பாங்க. அப்படியாக மாற்றம் வந்தது. இப்படி ரசூலுல்லாஹுடைய காலத்தில் இருந்துச்சு. அப்போ அந்த சமயத்தில் யார் போராளிகளுக்கு போருக்கு போகும்போது ஏற்பாடு செஞ்சு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு அதே நம்ம அவர் போருக்கு செஞ்ச போது என்ன நன்மை எல்லாம் தர்றானோ அது எல்லாமே இவருக்கு நன்மை கிடைக்கும். இன்னைக்கு பாருங்க, இராணுவ வீரர்கள் உண்மையிலே இஸ்லாத்தை மாதிரி தியாகிகள், உண்மையான தியாகிகள் வேற எந்த இதில் இல்லைங்க. இன்னைக்கும் சரி, இஸ்லாமியர்கள் இஸ்லாமிய மதத்தில் இருப்பவர்களைப் போல தியாகிகள், அந்த உணர்வு, அதாவது நமக்கு கூலி கிடைக்குங்கிற அந்த உணர்வு முஸ்லீம் கிட்ட மாதிரி யார்ட்டையும் இருக்காது. அல்லாஹ் தருவாங்க அந்த நம்பிக்கை எல்லாத்தையும் போட்டு விட்டு போறான்ற தன்மை இன்னைக்கு நிறைய பேர்கிட்ட இருக்கு. அதனாலதான் நோன்பு காலத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ தர்மங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, சலிக்காம கொடுக்குறாங்க. பள்ளிவாசல் கொடுக்குறாங்க, ஏழைகளுக்கு கொடுக்குறாங்க. மாஷா அல்லாஹ், அந்தந்த பெரும்பெரும் டவுன்களை கவனித்து தர்மங்கள் மாறிக்கொண்டே இருக்கிறது, கூடிக்கொண்டே இருக்கிறது. நான் இராணுவ வீரர்கள் போகிறாங்க, அவங்களுக்கு போனால் எல்லாமே கொடுத்துருவாங்க. அப்படித்தானே, எல்லாமே ஷூ முத கொண்டு தலையிலேருந்து காலை வரைக்கும் என்ன எல்லாத்தையும் கொடுத்துருவாங்க இராணுவ வீரர்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து வயசாயிருச்சு, அவங்க ரிட்டையர்ட் ஆகிட்டாங்கன்னு சொன்னால் பென்ஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அவங்க மௌத்தானாலும் வந்துக்கிட்டே இருக்கும். அதனுடைய கூலி சம்பளமும் கூட ரெட்டிப்பாக தருவாங்க இராணுவத்தில். இந்த நாட்டுக்காக தியாகிகள் என்று அவர்கள் இருப்பதுனா அவருக்கான கூலி நாடு ஏற்பாடு செய்து எல்லா நாடு, உலக நாடு முழுவதும். ஆனால் இஸ்லாமிய தியாகிகள் வெறுமனே அல்லாஹ்வுடைய கூலி மட்டுமே வைத்து அல்லாஹ்விற்காக நான் இராணுவத்தில் இஸ்லாமிய போர்களில் கலந்து கொண்டு தங்கள் உயிரை நீத்தவர்கள். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்கான கூலியும் ஏற்பாடு செய்து இங்கே கூறுகிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா விதமான நல்ல அமல்களையும் செய்து நல்ல விஷயங்களுக்கு வழிகாட்டும் உதவி செய்யும் அல்லாஹ் புரிவானாக.